எத்தி போடுங்க. ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
குட் மார்னிங் எல்லாருக்கும், ஹாப்பி சண்டே.
அது எப்படி மாட்டி
மீன் பிடிக்க வந்தோம் ஏரிக்கு. கந்தாக்கு முதல் மீன் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. அடிச்சு அது சைடில் போயிட்டுருக்கு. கந்தா இப்போ முதல் கொண்டு அது சைடாக பிடிச்சி இழுத்துட்டு இருக்காப்புல.
கொஞ்சம் இந்த பக்கம் போய் வந்தா
பார்க்கலாம் எப்படின்ட்டு.
இல்லை பேக்கில் போ.
யாரை உள்ள இருந்து சும்மா காலம் மேலே
இப்போ அந்த பக்கம் போ.
தண்ணியில் இறங்கி அடிக்கிற மாதிரி செடியில் சிக்கிச்சு மீன். அது இருக்க ராஜ் தண்ணியில் இறங்குறாப்புல.
அப்படி விட்டுட்டு அதே கிட்ட வரும் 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 அதுவே வரும். அப்படியே விடு.
இதுக்கான தெம்பு தான் வச்சிருக்கான். அப்படியே தூக்கிக்கோ, அடியில் கை விட்டு தூக்கிக்கோ. அடியில் கை விட்டு மேலே கை வச்சு நாக்கு போகாது. ரெண்டு கையில் ரெண்டு கையில்
எவ்வளோ அழகாக தூக்கின்னு வராப்பார் ராஜி அந்த மீனை. அழகாக பொறுமையாக தூக்கிட்டு எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பொறுமையாக வரும். கந்தா மீனை கட்ட தா சூப்பர். மெக்கானிக் அண்ணனுக்கு இன்னொரு மீன் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு.
அடுத்த உடனே
முடியோட இருக்குது.
சிக்கோட வச்சுக்கிறாரு.
ஆ, அதுவும் போடுது.
இல்லை இல்லை போட்டு அவர் வலிக்கிறாரு,
ஆ இல்லை, இதுவும் போடுது இப்போ.
இல்லை இல்லை, இந்த லைன் இந்த லைன் மாட்டி வலிக்குது.
வலிக்குதுடா அது.
இந்த லைன் மாட்டி வலிக்குது. இது சுத்துறா ராஜு. சுத்துற போ பண்ணி மீன் எடுத்து
ஓ, மாட்டி வலிச்சுன்னு வருது இது.
ரெண்டு முள்ளு லாக்கு, ரெண்டு முள்ளு லாக்கு.
எல்லா லைனையும் மாட்டி வலிச்சுன்னு வராரு.
வெயிட்டாக இருக்குது அண்ணா.
ஐயோ பாருடா, ஐ பக்குவமாக எடுத்துன்னு வராரு.
ஆ ஆ ஆ.
அங்கே தான் நின்று அப்படியே நின்று போட்டுருங்க.
அப்படியே
அங்கேயே பையில
கையில் கையில் பால் பார்த்து ராஜி ராஜி.
ஒரு ஆள் பிடிச்சிட்டு எடுத்துட்டு அதை பைய.
இப்படி திருப்புங்க, இந்த பாலை கொடுத்து கைட்டுங்க.
வால்லையும் பூல்லையும் மாட்டிக்கிச்சு.
ஐயோ,
நோ
கந்தாக்கு இன்னொரு மீன் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு.
நோ, அப்படியே ரைட்லேயே ஏற்றுன அந்த மேட்டில் கரெக்டாக விளையாண்ட வரட்டும்.
நல்லா ஃப்ரீயாக போயிட்டுருக்கு ராஜி.
இல்லை கந்தா, அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே அது முட்டிக்கின்னு வெளியே வந்துடும் அந்த பாசிலேருந்து.
அது மாதிரி பூச்சி தான் போயிடுச்சு.
அப்படியே விட்டினா கொஞ்சம் லூஸ் விட்டு திருப்பி அப்படியே போயிட்டு அதை வழி பண்ணி வந்துட்டு.
இராஜ் இராஜ் எத்தனை வந்துடு இரு. வந்துடு வந்துடு இரு. ஏய் வா போ, செடியில் மாட்டி இங்கே வருது வருது.
ஆ இப்போ வந்துடும் அது.
எவ்வளோ அழகாக வருது போகிறான் அது. மறுபடியும் செடிக்குள்ளே போய் போகுது.
அந்த கிடைக்கிற ஒரு வாய்ப்பை அவன் ட்ரை பண்ண தானே பார்ப்பான். ராஜி என்னை விட்டு ராஜி, ராஜி என்னை விட்டு ராஜின்னு
மொனவாயில் உதட்டில் சைடில்.
அப்படியே தான் படுக்க வச்சுருவோம்.
வா.
அவ்வளோதான். நானே படுத்துவேன்.
காலையிலேயே ராஜி குறவை பிடிச்சிட்டான், குறவை பிடிச்சிட்டான், குறவை காமிச்சிட்டான்.
நோ,
பரவாயில்ல, விரால் குஞ்சு,
விரால்ண்ணா அது,
வீடியோ வீடியோ எடுத்துன்னுக்கிறேன்.
வெறா கண்ணு.
அது ஒன்றும் இல்லை, குறவை தானே, அதோ பிடிச்சி வச்சுக்கிறல்ல.
ஆமாம் ஆமாம், குறை காமிச்ச குறை வேற, பிடிச்சி இழுத்துக்காவ.
அது இப்போ பரவாயில்லண்ணா விரால்.
அது நம்மளுக்கு தான் தெரியும் அது குறவையா விராலான்னு.
ஓ, அதே பாரு, அங்கே வந்து ஒருத்தன் உட்காரான் சூப்பராக.
எங்க ஆ
மேலே
எடு ராஜி, மேலே காமி பார்க்கலாம்.
மீனை
ம், ஓகே.
இது கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது.
மறுபடியும் இன்னொரு மீன் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு.
அவன் தூங்கி வலிச்சிருப்போம்.
உட்காந்து கொடுக்குற நேரம்
அதே போய் பார்க்கலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட், நல்லா தான் போச்சு. இந்த எப்படி எடுத்துன்னு வந்து
ஸ்டாண்டை தள்ளிட்டு ஓடுதுண்ணா.
அவ்வளோ பெருசாண்டா. ஏய்
ம் வாய் பற்றி எவ்வளோ பெருசு உனக்கு?
கரை கரைக்கு தள்ளிக்கோ.
அப்படியே தூக்கிக்கோ. ஆ கொஞ்சம் கொஞ்சம் சைஸாக தான் இருக்கான். அதான் அந்த வேகம் ஓடி இருக்கான்.
எல்லாம் ஒரே சைஸ் தான்.
அப்படியே அங்கேயே வச்சு கட்டிக்கோ. கட் பண்ணிக்கண்ணா.
நம்மளை வீடியோ எடுக்க தான்ப்பா கூப்பிட்டுறானுங்க.
அதுதான் நேற்றே எடுக்க முடியல.
அதான் நம்மள மீன் பிடிக்க விட மாட்டானுங்கப்பா. அதான் என்ன வாங்கு. ஐயோ ஐயோ என்னடா இது?
இப்பதான் போட்டது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்கு போட்டே அப்படியே உடனே எடுத்து.
ஆ இப்போ அங்கேருந்து இங்கே கிராஸ் அடிக்க போகிறேன் பாரு நான்.
சரி,
எங்கேருந்து கிளாஸ் வரைக்கும் போகிறான்? நேற்று அடிச்சதெல்லாம் அந்த காரணம் தான் அடிச்சது, கேட்டு போகிறேன்.
அஜித்தா கார்னரு. எதனா ஒருத்தன் தான் வேலை செஞ்சுனேங்கிறான், எல்லாம் மாற்றி மாற்றி. அந்த கோயை பூச்சிடு அப்படியே சேர்த்து.
நேற்று இந்த ஒரே காண அடி அடி நவுத்திக்கினே இருந்தது இல்லை வெள்ளை.
அதுக்கப்புறம் பச்சை நல்லா வச்சுக்கணும்.
என்ன ராஜி பையனை காண பாருண்ணா. இது பண்ண இது பண்ண இது பண்ணா. தண்ணியில் இறங்குனானா இவன் தண்ணியில் இறங்குறான்.
ஏய் நீங்கள் என்ன சத்தம் போடுறீங்க?
இது வராத அப்படியே எடுத்துன்னு வந்துருந்தேன், அப்படியே விடு.
இருங்க. ஏய் தூக்குங்க. இதுக்கப்புறம் பில்லில் வலிச்சோம்னா வாய் பிடிச்சின்னு போடும். ஆ செடி பேலன்ஸ் வச்சு வச்சுட்டு போடும். அப்படியே அடியில் கை விட்டு தூக்கிங்க. நீட்டாக மாதிரி இருக்கான்.
என்னது சிம்ரான்?
இலையோ நிம்ரானா
யாரோ போன பண்ணினே இருக்கிறான் அது வச்சு.
வீடு கட்டுறதா?
வீடியோ.